திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் எண்பத்தி எட்டில் இருளனைய கண்டத்திற்கு தக்க உவமை சொல்ல சிவபெருமானையே வேண்டிய காரைக்காலம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் எண்பத்தி ஒன்பதில் இறைவனை எந்த ஒரு பொருளும் மாசுபடுத்த இயலாது என்பதை நயமாக இப்பாடல் வழி நமக்கு அறிவிக்கிறார். அந்த பாடலை கேளுங்கள். பாடல் எண்பத்தி ஒன்பது. ஒளிவிலி வன்மதனை, வன்மதன மன்மதனைத்தான் பாட்டுக்காக அப்படி சொல்கிறார். ஒளிவிலி வன்மதனை ஒன்பொடியா நோக்கி தெளிவுள்ள சிந்தையில் சேர்வாய், ஒளிநஞ்சம் உண்ட வாய் அஃதிருப்ப உன்னுடைய கண்டமிருள் கொண்டவாறு என் இதனை கூறு என்கிறார். இந்த முதலடியிலே ஒளிவிலி வன்மதன் என்பது மன்மதனை குறிக்கிறது. ஒளிவிலி என்பது அழகான ஒளி வீசும் வில். அந்த வில்லை உடையவன் வில்லி. அவனுக்கு எது வில்லுங்க? கரும்பு வில். கரும்பு வில்லை உடையவன் வில்லியாம். ஆனா இங்க ஒளிவிலி என இடைக்குறையாக இல் நீங்கி ஒளிவிலி என வந்திருக்கிறது. சரி, பொதுவாக அடியவர்கள் இறைவன் மேல் மலர்களை தூவி அர்ச்சனை புரிந்து மகிழ்வார்கள். அதற்கு மகிழ்ந்த இறைவனும் அவனுக்கு அவர்களுக்கு அருள்பாலிப்பான். ஆனால் ஒருவன் இறைவன் மேல் அவனும் மலர்களை வீசினான். ஆனால் எப்படி வீசினான் தெரியுமா? அம்பின் வழியே வீசினான். ஆனால் அவனை பெருமான் அழித்து விட்டார். அவன் யார்? அவன்தான் மன்மதன். தன் கரும்பு வில்லில் மென்மையான மலர்களை பொருத்தி அவற்றையே அம்பாகச் செய்து எய்ய உலக மக்களிடம் அந்த அம்பு காம உணர்ச்சியை உண்டாகும்படி செய்யும். இவன் இறைவனிடமும் இந்த நிலையை செய்தான். அதன் பயன் அவனே எரிந்து சாம்பலானான். ஆனால் இறைவன் அருளால் சாம்பலானதால அந்த சாம்பல் ஒளி வீசும் சாம்பலாக இருக்கிறதாம். அது பளபளக்கிறதாம். அதனால்தான் சொல்றார் பாட்டுல ஒன்படியா என்று. இறைவன் அன்பர்களுக்கு தன்மையான அருளை புரிபவன். அவர்களுடைய சித்தம் காமம், வெகுளி, மயக்கமாகிய மனமாசுகளின்றி தெளிவாக இருக்கும். தெளிவில்லாத உள்ளங்களில் இறைவன் இருந்தாலும் அங்கே அவன் நிலை கொள்வது இல்லை. சலனமுள்ள நீரிலே நிழல் நன்கு தெரியாது இருப்பது போல இறைவனின் வடிவம் அத்தகைய உள்ளங்களில் நிலை கொள்ளுவது இல்லை. ஆனால் ஞானத்தால் தெளிவு பெற்ற உள்ளங்களில் அவன் நிலையாக தங்கியிருப்பதைப் போல் காட்சியளிப்பான். தெளிவுள்ள சிந்தையில் இறைவன் எழுந்தருளியிருக்கும் திறத்தினை அப்பர் பெருமான் சொல்லுவாரு, சிந்தையும் தெளிவுமாகி தெளிவினுள் சிவமுமாகி என இனிதை விளக்குவதை காணலாம்.
அதனால்தான் காரைக்கால் அம்மையார் இறைவனை விழிக்கும் போது தெளிவுள்ள சிந்தையிலே சேர்வாய் என்று சொல்கிறார். இந்த மனம் இருக்கிறதே மனம், அது ஒன்றை விட்டு ஒன்றை பற்றும் இயல்பு உடையது. தாயுமானவர் அதைத்தான் சொல்லுவார், ஒன்றை விட்டு ஒன்று பற்றி பாசக்கடலுக்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய் என்று கேட்பார். அப்படி பரிசுத்த நிலையை பெற்றவர்கள்தான் அடியார்கள். ஆனால் சித்தம் என்ற ஒரு கருவியை எடுத்துக்கொண்டால் அது ஒன்றை பற்றி நிற்பது, ஒன்றை மட்டுமே பற்றி நிற்பது. இது நம்ம சேக்கிழார் சுவாமியினுடைய பாடல் வழி பார்க்கலாம். தில்லை கூத்தனின் அழகிய காட்சியிலே லயித்த சுந்தர பெருமானை சொல்லும்போது சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுவார், ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக என தொடங்குவார். ஐந்து பேரறிவு என்றால் இந்த உயிருக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து கருவிகளால் தான் அறிவு கிடைக்கிறது. ஆனால் தில்லைக்கூத்தனை பார்த்த சுந்தரருக்கு அந்த ஐந்து கருவிகள் வாயிலாக கிடைக்கும் அறிவு எல்லாம் கண் வழியே மட்டும் கிடைக்க மற்ற கருவிகளெல்லாம் மடங்கிவிட்டதாம். கண் மட்டும்தான் அங்கு செயல்பட்டு அவனுடைய அழகிய நடன காட்சியை கண்டு கொண்டிருக்கிறதாம். அடுத்தது சொல்றாரு, அளப்பரும் கரணங்கள் என்கிறார். கரணங்கள்னா கருவிகள். நமக்கு இன்னும் உள்கருவிகள், நம்முடைய மனதிற்கு மிக நெருக்கமான, உயிருக்கு நெருக்கமான கருவிகள் நான்கு உண்டு சொல்லுவாங்க. அவை மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று. மனதை பார்த்து விட்டோம். இந்த சித்தம்ங்கிறத எடுத்துட்டீங்கன்னா, சித்தம் என்பது எதுவும் ஒன்றை பற்றியே சிந்திக்கும், அதையே திரும்ப திரும்ப நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால கூத்தனுடைய அழகிய காட்சியை காணும்போது சுந்தர பெருமானுடைய நான்கு கரணங்களில் மற்றவையெல்லாம் மடங்கி கிடக்க இந்த சித்தம் மட்டும் செயல்பற்றி செயல்படுத்தி செயல் செயல்பட்டு அவனையே நினைந்து கொண்டே இருக்கிறதாம். அப்படி சித்தத்தை சிவன்பாலே வைத்த அன்பர்களது உள்ளம் தெளிவாக இருக்கும் என்கிறார். அந்த தெளிந்த சிந்தையில் தங்குபவனே என்றும் அவரை விழிக்கிறார். இப்போ காரைக்கால் அம்மையாருக்கு ஒரு வினோதமான கேள்வி எழுகிறது. சுவாமி கிட்ட சிறு குழந்தை போல அந்த வினோதமான கேள்வியை கேட்கிறார். நீ ஒளிமிக்க அந்த ஆலகால விடத்தை வாய் வழியாத்தானே உட்கொண்டாய்? சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டவன். யாருக்காக? தேவர்கள் உயிர் பிழைப்பதற்காக. அந்த நஞ்சு எப்படி இருந்ததாம்? பளபளவென்று நீல நிறமாக இருந்ததாம். அந்த கரிய நஞ்சை இறைவன் வாங்கி உண்டான். வாயிலிட்டு விழுங்கினான். தன் கண்டத்தில் நிறுத்தி கொண்டான். அங்கே அது நீல நிறத்தோடு நிற்கிறது. இதனை பரஞ்சோதி முனிவர் கரை நிறுத்திய கண்டன் என்று சொல்வார்.
அவ்வாறு உண்ட நஞ்சம் கழுத்தில் நீல நிறத்தை உண்டாக்கியது. அதனால் இறைவனுக்கு நீலகண்டன் என்ற திருநாமம் உண்டாயிற்று. இறைவன் அதை விழுங்கிய போது வாய் வழியாகத்தானே உள்ளே சென்றது. அப்போது அந்த வாயும் நீல நிறத்தை அடைந்திருக்க வேண்டுமே. இப்ப தாம்பூலம் போட்டோன்னா தாம்பூலம் உண்டவர்களின் கண்டம் சிவப்பதில்லை, நாக்கு சிவக்கிறது, வாய் சிவக்கிறது. அவ்வாறு நஞ்சத்தை உண்ட திருவாய் நீல நிறம் பெற்றிருக்க வேண்டுமல்லவா? உண்டவாய் நிறம் மாறாமலே சிவந்திருக்க கண்டம் மாத்திரம் இருள் நிறம் கொண்டு விளங்குகிறது. கண்டத்தினுள் அடங்கிய நஞ்சு மிக்க கருப்புடையதாகையால் அங்கே தன் ஒளியை புறத்திலும் வெளிப்படும்படி செய்கிறது. அப்படி இருண்ட நஞ்சு வாயையும் அல்லவா கருத்திருக்க செய்ய வேண்டும். இங்கே அப்படி இல்லையே. இதற்கு என்ன காரணம்? இதை நீயே சொல்லி அருள வேண்டும் என்று இறைவனை இப்படி ஒரு வினோதமான கேள்வியை கேட்கிறார். இங்க குறிப்பு என்னன்னா, கண்டக்கருமை விடத்தின் சார்பால் வந்ததல்ல. இறைவனுடைய கருணையை உலகம் காண வேண்டும் என்பதற்காக காட்டும்படி வைத்த கருணை அது. அந்த இயல்பு பற்றி வந்தது. இறைவனின் முழுமுதற் தன்மையை போற்றியது இந்த பாடல். எந்த ஒரு பொருளும் இறைவனை மாசுபடுத்த இயலாது என்பதை இந்த பாடலின் வழி காரைக்காலம்மையார் மிக அற்புதமாக காட்டிய காட்சியை கண்டு சுவைத்து மகிழ்வோமா? திருச்சிற்றம்பலம்.